பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. நம்ம பார்த்தீங்கன்னா நாள் முழுவதும் எத்தனையோ அமல்கள்லாம் செஞ்சிடறோம் நம்மளுடைய தேவைகளை முன்வைத்து. ஆனா எல்லாரும் மறக்கக்கூடிய ஒரு அமல் என்ன தெரியுங்களா? அதுதான் வந்து பாத்தீங்கன்னா சலவாத்தாக இருக்கிறது. அந்த salawath ஒன்றே போதும் நம்மளுடைய அத்தனை விஷயத்தையுமே அதை கொண்டு நம்ம பூர்த்தி பண்ணிக்கொள்ளலாம். அதனால ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து தொழுகும் போது salawath ஓதுறோம், இல்லைன்னு நம்ம சொல்லல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெயர் கேட்கும் போது salawath ஓதுறோம், நம்ம மறுக்கல. ஆனாலும் வந்து கவனிச்சுக்கோங்க, தினமும் ஒரு பத்து நிமிஷம், கடைசிக்கு ஒரு அஞ்சு நிமிஷமாவது நீங்க என்ன பண்ணுங்க, சலவாத்தை ஓதுங்க. பகல் முழுவதும் ஓதலையா நைட் உட்காந்து யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு ஃபுல்லா நம்ம அஞ்சு நேரம் தொழுதமா, இன்னைக்கு நம்ம salawath ஓதுனமா, அல்லாஹுவை புகழ்ந்து நம்ம திக்ரு செஞ்சோமா? இதெல்லாம் செய்யாம நம்மளுடைய வாழ்க்கையுடைய அந்த ஒரு நாள் கழியக்கூடாது. இந்த ஒரு நாளை நீங்க என்ன பண்ணாலும் சரி திரும்ப மீட்டெடுக்கவே மாட்டீங்க, எடுக்க முடியாது. நம்ம ஆயுசுல இருந்து ஒரு நாள் குறைஞ்சது குறைஞ்சதுதான். அதனால இன்னைக்கு நாளுடைய கணக்கை நாள் முழுவதுமே பல வேலைகள்ல, பல கஷ்டத்துல, பல பிரச்சனைகள்ல கழிஞ்சாலும் சரி, நாளுடைய கடைசியிலையாவது உட்காந்து நீங்க வந்து சலவாத்தை ஓதுங்க. நைட்டு தான் ஓதணும்னு நம்ம சொல்லல, நம்ம காலையில இருந்தே ஓதணும். அப்படி ஓதாதவங்க, திக்ரு செய்யாதவங்க ஒரு அஞ்சு நிமிஷம் திக்ரு செய்யறதும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஒரு பத்து முறை salawath ஓதுங்க. பத்து முறை நீங்க ஓதுனா அல்லாஹ் என்ன உங்களுக்கு கொடுக்குறான்னு தெரியுங்களா? வெறும் பத்து முறைக்கு மட்டும் நான் சொல்றேன் பாருங்க, நூறு முறை உங்களுக்கு அல்லாஹ் பதவியை மறுமை நாள்ல உயர்த்துகிறான். நூறு நன்மைகளை உங்களுடைய கணக்குகள்ல எழுதுகிறான். நூறு பாவங்களை உங்களுக்கு வந்து அல்லாஹ் மன்னிக்க வைக்கிறான். நினைத்து பாருங்க, நூறு அருள்களை அல்லாஹ் உங்களுக்கு பொழிகிறான். சுபஹானல்லாஹ். பத்து முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நீங்க ஏதாவது ஒரு சலவாத்தை சொல்லுங்க, அதுக்கு வந்து நூறு மடங்காக இது எல்லாமே நமக்கு கிடைக்குதுன்னா, அந்த சலவாத்தை ஒரு நாள் ஃபுல்லா விட்டுட்டு எந்த வீடியோ பார்த்தாலும் இந்த மாதிரி ஓதலாமா, அந்த தொழுகை செய்யலாமான்னு நம்ம பாக்குறோம். ஆனா சலவாத்துடைய சிறப்பை நம்ம பெற்றுக்கொள்ளாம இருக்கிறோம். அதனால நீங்க தினமும் சலவாத்தை ஓதிவாங்க. அதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பித்து சொன்ன தரூதே இப்ராஹிம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சலவாத்தை வெறும் ஒரு பத்து முறை நம்ம ஓதிட்டு போகலாம். கையோட கேட்டவங்களுமே ஓதி அதனுடைய நன்மையை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். எப்பயுமே கேட்போம், ஆனா செய்ய மாட்டோம். அதனால இப்ப நம்ம அனைவரும் சேர்ந்து ஓதலாம். எல்லாருக்கும் இந்த சலவாத்து தெரியும். அதனால என்னோட சேர்ந்து நீங்களும் ஓதுங்க. வெறும் ஒரு ரெண்டு நிமிஷம் தான் ஆக போகுது. அப்பதான் உங்களுக்கு தெரியும், வெறும் ரெண்டு நிமிஷத்துல நம்ம இந்த அளவுக்கு ஓத முடியும்னா இந்த அமலை நம்ம விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நமக்கே தினமும் தோணும். வாங்க சேர்ந்து ஓதலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வஅலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வஅலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வஅலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வஅலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வஅலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வஅலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வஅலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வஅலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வஅலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வஅலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வஅலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வஅலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வஅலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத்.